இந்திய சினிமாவில் ஒரு பெரிய ரெக்கார்டு அது பண்ணியிருக்கு. எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து ஒரு நிமிஷத்தில் 100K likes அதுலேருந்து தொடங்குன்னு தான் அது வந்து. இப்போ நிறைய பேர் பாராட்டுவாங்க, ஒரு பக்கா ட்ரெயிலர் கட்டுப்பா அப்படின்வாங்க. அப்படி வந்து இது வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மினி கோடம்பாக்கத்தையும் இங்கேருந்து கூட்டு போயிருந்தார் லோகேஷ். ட்ரெய்லரை வச்சு நீங்கள் என்ன கதை வேணாலும் யூகிச்சுங்க அப்படின்றாங்க. ஆனால் திரும்பவும் நான் சொல்கிறது என்னென்னா, இதை பார்க்கும்பொழுது ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸோடைய அப்படியே அந்த பாதிப்பு இருக்குது. ஒரு சிங்கத்தை ஒரே ஒரு ஐனா வந்து அட்டாக் பண்ண முடியாது. உண்மை சிங்கம் வந்து பயப்படுற ஒரே விலங்கு வந்து ஐனா தான். ஐனா கூட்டத்துக்கு தான் பயப்படும். அப்போ அந்த ஐனா கூட்டம் யார்? அர்ஜுன்.
எது எப்படியும் இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு கதை யூகிச்சாலும் கண்டிப்பாக இது படத்தில் நம்ம நினைக்கிற கதை வரவே வராது.
கண்டிப்பாக வராதுங்க, அது ஒன்றா உண்மை. நீங்கள் அதில் வந்து செம்ம கெட்டிக்காரர் வந்து லோகேஷ் கனகராஜ்.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கார் பார்த்தீங்கன்னா Cheyyaru balu sir இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வந்தா.
leo trailer நேற்று வந்துச்சு. பலவிதமான ரெக்கார்டுகளை யூடியூப்பில் படைச்சிக்கிட்டு இருக்கு. 25 மில்லியன்லாம் தாண்டி நொறுக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கு சார். leo trailer எல்லாருக்குமே பிடிச்ச விதமாக இருக்குது. அதுவும் தளபதி ரசிகர்களுக்கு ரொம்பவே சூப்பராக ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா மாறி இருக்குது சார். உங்களுக்கு எப்படி இருந்தது? ட்ரெய்லர் பிடிச்சிருந்ததா?
உண்மையிலே ட்ரெய்லர் பிடிச்சிருந்தாலும் அந்த ரெக்கார்டுன்ற ஒரு விஷயத்தை சொன்னீங்க. இந்திய அளவில் இந்திய சினிமாவில் ஒரு பெரிய ரெக்கார்டு அது பண்ணியிருக்கு. எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து ஒரு நிமிஷத்தில் 100K likes அதுலேருந்து தொடங்குன்னு தான் அது வந்து 1 லட்சம் லைக் அப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கி 27 மில்லியன் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இன்னும் அது வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, விஜய் ரசிகர்களை தாண்டி இது வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக. நீங்கள் விஜய் ரசிகர்கள் மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பூம், இப்படி ஒரு ஹைப், இப்படி ஒரு ட்ரெண்டிங் இருக்கவே இருக்காது. இவ்வளோ பேர் வந்து இந்த லியோ ட்ரெய்லருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நேற்றே வந்து தெரிஞ்சு போச்சு. அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து தியேட்டர்களில் திருவிழா கோலம் மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம், கொண்டாடி இருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் வந்து அப்போது இந்த ட்ரெய்லரை வந்து ஒரு விஜய் ரசிகர்களுக்கு ஒரு என்ன சொல்லி ஒரு ஒரு தீபாவளி மாதிரியான ஒரு கொண்டாட்டமான ஒரு ட்ரெய்லர். அது எந்த மாற்று கருத்தும் இல்லவே இல்லை. இந்த
அது ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் அடி தடி சர வெடிங்கிற மாதிரி அடிச்சுனே இருக்கிறாங்க. இது மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. மாற்றா லோகேஷோடைய படங்கள்ல அந்த போதை அது சார்ந்த பொருட்கள்லாம் காட்டுவாங்க. பட் இதில் அதை காமிக்கலை, இப்போ வரைக்கும் காமிக்கலைன்னு எடுத்துக்கணும் சார்.
இல்லை, இதை தாண்டி என்னென்னா இந்த ட்ரெய்லரில் உங்களுக்கு ஒரு ஒரு பக்கா ட்ரெய்லர் கட்டுன்னு கூட இதை சொல்லலாம். வந்து ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணுறதுலாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஒரு 2.5 மணி நேர படத்தை ஒரு 2 நிமிஷத்தில் வந்து கட் பண்ணும்போது எதை உள்ளே சேர்க்கறது, எதை வெளியே தள்ளுறதுன்னு அதுதான் வந்து நீங்கள் வந்து ஒரு இப்போ நிறைய பேர் பாராட்டுவாங்க, ஒரு பக்கா ட்ரெய்லர் கட்டுப்பா அப்படின்வாங்க. அப்படி வந்து இது வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மினி கோடம்பாக்கத்தையும் இங்கேருந்து கூட்டு போயிருந்தார் லோகேஷ். இவங்களெல்லாம் உள்ளே வந்து கொண்டு வந்து வைக்கிறது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். எல்லாருமே கொண்டு வந்து வச்சுட்டார். நீங்கள் ஒரு ஷார்ட்டில் ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா விஜய் அரெஸ்ட் பண்ணிட்டு கொடையை எடுத்து போகிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா பிரியானந்த் நின்றுட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் டீகோட் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு வந்து யாரையும் மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு 2 நிமிஷம் 44 செகண்ட் ஓடக்கூடிய இந்த ட்ரெய்லரில் கொண்டு வந்து பக்காவாக கட் பண்ணி, அதை தாண்டி நீங்கள் சொல்கிறது வந்து இதில் நீங்கள் ஒரு கதையை யோகிச்சிங்க, நீங்கள் ஒரு கதையை சொல்லுங்க, ஹிஸ்ட்ரி ஆஃப் ஐலண்ட், அப்புறம் வந்து புல்லட் ட்ரெயினா
அது வந்து ஒரு சில சீன்களை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க சார்.
சொல்ல இல்லை, அது நம்ம அது பார்க்கும்பொழுதே தெரியுது. ஹிஸ்ட்ரி ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் ஐலண்ட்ஸோடைய இன்ஸ்பயராக இருக்கலாம், இல்லைன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் ஐலண்ட்ஸ்லேருந்து ஒரு நாட்டு எடுத்து பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாது. வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் ஐலண்ட்ஸே வந்து ஒரு உலக சிறந்த கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து உலக சினிமாவில், இந்திய சினிமாவில் அடித்து துவைத்து போட்ட ஒரு சாதாரண கதை. ஆனால் அந்த கதையை வச்சுக்கிட்டு லோகேஷோடைய ஒரு மேஜிக்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் என்ன பண்ண போகிறார்? நீங்கள் திரும்பவும் வரும்பொழுது நீங்கள் மாஸ்டர் படத்தோட ட்ரெய்லர் வந்தப்போ அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு சொன்னது தான் வந்து விஜய் பாதி படம் வரைக்கும் வாய் பேச மாட்டார்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க வந்து. அப்புறம் வந்து படம் முழுக்கவே வந்து பாட்டிலும் கையுமா வந்து இருக்கார், பயங்கரமான ஒரு குடிகாரர் கேரக்டரு. அப்புறம் வேற ஒரு கதையெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த படம் வந்த பிறகு ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளியை மையமாக வைத்து ஒரு கதையை கொண்டு போய் முடிச்சிருந்தார். அதுக்குள்ளே ஒரு போதை கடத்தல், ஒரு கேங்ஸ்டர் குரூப்பு, விஜய் சேதுபதியோட ஒரு கேரக்டர் கொண்டு வந்து இன்க்ளூட் பண்ணது, அது வேறு விதமாக மாறிடுச்சு. விக்ரமோட ட்ரெய்லர் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு இது விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமாக உலகநாயகன் கமலஹாசனை இன்ட்ரோல் பிளாக்குக்கு பிறகு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே ஒரு தில்லு வேணும் வந்து. முன்பாதி முழுக்க வந்து பகத் பாசில் தானே ஹீரோ. அப்படி இந்த லியோவில் நீங்கள் என்ன வேணாலும் யூகிச்சுங்க. இது வந்து நிச்சயமாக அந்த டீம் முடிவு பண்ணி வச்சது தான் வந்து. இருக்கிற வந்து ஒரு 10-12 நாளை இந்த லியோ ட்ரெய்லரை வச்சு நம்ம ஒரு என்ன பேசும் பொருளாக மாற்றணும். ஏன்னா ஒரு பக்கம் ஆடியோ லான்ச் உண்மையிலே ஒரு பிக் ஈவெண்ட்டு தான் அது வந்து. விஜய் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தால் அது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்பீச் வந்து ட்ரெண்டிங்லேயும் நம்ம வந்து மீடியாக்களில் வந்து பேசும் பொருளாகவும் வெளியே வந்து மாறி இருக்கும். அது இல்லாமல் போனதுனால அந்த குறையை இருக்கிற காலத்தில் என்னென்ன மாதிரியான ஒரு அப்டேட்டை கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணதுல லியோ டீம் ரொம்ப பக்காவாக இருக்காங்க. அதுக்கு தான் அந்த ட்ரெய்லர் முன்கூட்டியே விட்டது. அந்த ட்ரெய்லரை வச்சு நீங்கள் என்ன கதை வேணாலும் யூகிச்சுங்க அப்படின்னாங்க. ஆனால் திரும்பவும் நான் சொல்கிறது என்னென்னா, இதை பார்க்கும்பொழுது ஹிஸ்ட்ரி ஆஃப் ஐலண்ட்ஸோடைய அப்படியே அந்த பாதிப்பு இருக்குது,
அதோடைய தாக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க சார்.
கண்டிப்பாக இருக்குது.
ஆனால் இந்த லியோ ட்ரைலரில் சார் அவங்களே நீங்கள் யூகிச்சுக்கங்க அப்படின்னு ஒரு கதையை ரொம்ப சிம்பிளாக சொல்கிற மாதிரி ஒரு கதை சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நீங்கள் ஒரு கதையை ஈஸியாக இப்படி தான் கதை போல இருக்குன்னு ஒரு அசம்ஷன் வரலாம்ல சார், அதை பார்த்தீங்களா?
ஆமாம், குறிப்பாக வந்து இதில் எவ்வளோ விஷயங்கள் வந்து உள்ளே வந்து சேர்க்கலாம் நம்ம வந்து இந்த கதைக்குள்ளே வந்து. திரும்பவும் சொல்லும்பொழுது ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் வந்தாலும் வந்து ஒரு ஐனா, ஒரு சிங்கம், ஒரு நீங்கள் இதில் பார்க்கும்போது விஜய் 2 ஷேடோவில் இருக்கார் வந்து. பார்த்திபன், லியோதாசன் இருக்கார் வந்து. ஒரு பார்த்திபன்ற ஒரு கேரக்டர் காஷ்மீரில் அவன் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். த்ரிஷா, அப்புறம் ஒரு சின்ன குழந்தை பிரியா ஆனந்த், அந்த மலையாள ஆர்டிஸ்ட் யார், மேத்யூ தாமஸ், இவங்களோட இருக்காப்புல.
மேத்யூ தான்.
இவன் தான் பார்த்திபன் இல்லை, இவன் தான் லியோ தாஸ்ன்ட்டு கண்டுபிடிச்சி அந்த ட்ரெய்லர்லேயே ஒரு ஷார்ட் ஒன்று வரும் பாருங்கள், ஒரு ஃபோட்டோ எடுத்து எல்லா கேங்க்கு முன்னாடியும் காட்டுற ஒரு இது.
அவனை பழைய லியோதாஸை இங்கே வரவழைக்கணும், இல்லைன்னா தூக்கிட்டு வாங்க. இதுதான் ரெண்டு விதம். அதுதான் போய் காஷ்மீரில் போய் தொந்தரவு பண்ணுற விஷயம். ஒரு டயலாக் கூட தான் இப்போ வந்து பெரிய சர்ச்சையை உண்டாக்குற டயலாக். ஏன்னா தன்னுடைய மனைவிக்கு வந்து இந்த பார்த்திபனா மட்டும்தான் தெரியும், லியோதாஸ்ன்ற ஒரு முகம் தெரியக்கூடாது, தன் தெரிய குடும்பத்துக்கு தெரியக்கூடாதுன்னு விரும்புகிற ஒரு கேரக்டர். எவனோ என்ன மாதிரி ஒருத்தன் இருக்கிறான், என்னை வந்து நோண்டுறானுங்க அப்படின்ற அந்த டைலாக் அதுக்காக அதை வச்சுது.
அது அப்படி எவனோ ஒருத்தன் சொல்லியே சார், ஒரு கெட்ட வார்த்தையை வேற போட்டுட்டாங்க.
ஆமாம், அது யூஸ் பண்ணியிருக்காங்கள வந்து, ஏன்னா யூடியூபுக்கு சென்சார் தேவையில்லை, அதனால் அப்படியே விட்டுருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக படத்தில் அது மியூட் போட்டு தான் தீருவாங்க. யூஏ சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. இதுக்கு இதில் கூட ஒரு லோகேஷ் ஒரு டெக்னிக் ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த டைலாக் வச்சது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பான ஒரு விஷயம்னு கூட வச்சுக்கலாம். வந்து ஒரு தாய்மையை, ஒரு பெண்ணை, ஒரு அது விஜய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி கமலஹாசன் பேசியிருக்கார் பழைய விக்ரம் படத்தில். அது என்னென்னா, நீங்கள் விக்ரம், அந்த பழைய விக்ரமுடைய கதை என்னென்னா, ஒரு இந்தியாவுக்கு எதிரான ஒரு பயங்கரவாதி ஒரு நாட்டில் இருக்கான், ஒரு ஏவுகணையை ரெடி பண்ணியிருக்கான். அந்த ஏவுகணையை விட்டால் இந்தியா காலி, அதை கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே போய் அந்த நாட்டில் போய் அந்த நபரை வந்து கைது பண்ணுறதோ அதை வந்து ஷூட் பண்ணுறதுக்கோ திறமையான அதிகாரி யாருன்னா விக்ரம்னு ஒருத்தன். அந்த விக்ரம் என்னென்னா, இந்த வேலையே வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போயிட்டான். அந்த விக்ரமை திரும்ப கூப்பிடலாமான் போது இந்த டீமில் இருக்கிற ஒரு உளவுத்துறை ஒருத்தன் வந்து அந்த ஸ்பை அங்கே சொல்லிவிடுவான். சொன்ன உடனே விக்ரமை தூக்குங்கன்னுவாங்க. அவன் வேணான்னு முடிவு பண்ணிட்டான், அவன் இந்த வேலைக்கே வர வேணான்னு. அவனை வந்து குறி வைக்கும் பொழுது அவன் மனைவி வந்து இறந்து போயிடுவான். அது படத்தில் வரும், இந்த சாங்கில் வரும், கண்ணே கட்டிக்கவா ஒட்டிக்கவா அப்படின்ற இடத்துல வந்து, சாரி வனிதா மணி அவன் நம்ம நீ, ஆமாம், அந்த இடத்துல விக்ரம் தர்மா தான் ஸ்டட் மாஸ்டர் தான் குறி வைப்பார்.
வனிதா மணி மனமோகினி.
அம்பிகா இறந்து போயிடுவாங்க. இறந்து போயிட்டோன்னா கோபமாயிட்டு சாருகாசன் தான் அதனுடைய அதிகாரி. எந்த அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கும், விக்ரம் விக்ரம் பொறுமையாக பேசுங்க, இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு. அப்போ கமல் அதையே பண்ணிட்டார். அதை தாண்டி காப்பே ரணசிங்கம்னு ஒரு படம் வந்தது. அதில் ஐஸ்வர்யா ராஜேஷ் சர்வசாதாரணமாக அந்த டைலாக்கை பேசியிருப்பாங்க. அப்போ கதாநாயகி பேசினா ஒரு நியாயம், விஜய் பேசினா ஒரு நியாயமா
பட் ஏதோ ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆயிருக்கு சார் லைட்டாக. அந்த படத்தில் மியூட் பண்ணிடுவாங்க.
ஆயிருக்கு. பேசக்கூடாது, ரைட்டு, ஓகே. ஆனால் கண்டிப்பாக ஒரு மியூட் போடுவாங்க. இதில் லோகேஷ் எங்கே இதில் வந்து ஒரு திறமையான ஒரு விஷயம்னா, நீங்கள் மியூட் போட்டான்னு வச்சுங்க, ஸ்க்ரீன் படம் ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது கத்தி எந்த அப்படின்னு ஒரு வார்த்தை முடிக்கிற நேரத்தில் ஆடியன்ஸ் கைத்தட்டி அமக்கலம் பண்ணிவிடுவான். ஏன்னா ட்ரெய்லரில் அவன் எல்லாத்தையும் கேட்டுட்டான் இல்லைங்களா. அதுவும் ஒரு படத்தின் மேல ஒரு பெரிய இதுதான் வந்து அதை கொண்டு வந்து சேர்த்தது.
ஓகே சார், இந்த ட்ரைலரில் அந்த ஹைனா ஃபைட் சீன் பார்த்தீங்களா சார்? சும்மா மாசாக இருந்ததே சார்.
இல்லை, பிரமாதமாக இருந்தது. அது திரும்ப நான் நம்ம இதில் உள்ள சேனலில் கூட நான் பேசியிருந்தேன். சிங்கம் விஜய் தான். ஐனா அப்படின்னா ஒரு சிங்கத்தை ஒரே ஒரு ஐனா வந்து அட்டாக் பண்ண முடியாது. உண்மை சிங்கம் வந்து பயப்படுற ஒரே விலங்கு வந்து ஐனா தான். ஐனா கூட்டத்துக்கு தான் பயப்படும். அப்போ அந்த ஐனா கூட்டம் யார்? அர்ஜுன்.
ஏன்னா ஒரு கூட்டமாக தான் அவங்க கிளம்புறாங்க வந்து ஒரு சிங்கத்தை மொழிதான். அதுக்கு தான் அந்த டீகோட் பண்ணுற ஒரு ஐனா ஃபைட்லாம் வச்சுருக்காரு. மேபி எனக்கு படத்தில் ஃபைட் மாதிரி வச்சா இந்த இது மாதிரி பாகுபலி மாதிரி ஒரு கிரிஞ்சாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குமோ. இது ஒரு மேக்கிங்கில் ஒரு ஸ்டைல் மாதிரி கொண்டு வருவாங்களே, இப்போ வந்து ஹாலிவுட் ஸ்டைல் கூட கொண்டு வந்துடுவாங்க. திடீர்னு கனவுல கூட வரா மாதிரியான ஒரு காட்சியாக இருக்கலாம். ஒரு ஐனா தான் நமக்கு எதிரி, ஒரு சிங்கத்துக்கான எதிரி. திடீர்னு முழிச்சுக்கிட்டு இந்த என்ன நம்மளை யாரும் வந்து ஒரு கூட்டம் வந்து ரெடியாகி துரத்த ஆரம்பிக்குது. இது மாதிரியான ஒரு கதை சொல்கிற விதம் வந்து ஹாலிவுட் ஸ்டைல் இது, அதை கொண்டு வந்து சேர்த்துருக்கலாம். ஆனால் இந்த ஐனா வந்து பக்காவாக வருது. அந்த விஎஃப்எக்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க வந்து.
இப்போ இந்த ஹைனாவோட கம்பேர் பண்ணி ஒரு நபரை போட்டுட்ருக்காங்க சார், பார்த்தீங்களா?
சாண்டி. ஆமாம்.
நம்ம சாதாரணமாக ஒரு அந்த ஒரு கிளிம்ஸ் வரும்போது சாண்டியோட கையை தான் வெட்டுறாங்க, அவரை போய் இந்த ரோலில் கொடுத்துட்டாங்களே அப்படின்லாம் சிலர் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் சாண்டிக்கு என்ன ரோல் அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணுறதுலேயே அவர் தான் சார் வர்றாரு.
இல்லை உங்களுக்கு நான் தான் நினச்சேன் வந்து சாண்டியை இதை வந்து லோகேஷ் தேர்ந்தெடுத்தார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பேக்லாம் வச்சு லியோவுக்காக தான் நான் ரெடி ஆனதுன்னு ஒரு பிக் ஒன்று விட்டுருந்தார். உள்ளே வந்து ஒரு டான்ஸ் சம்மந்தமான ஒரு விஷயம் இருக்குமா? ஏன்னா நம்ம ஒரு டான்ஸ் மாஸ்டராக சின்ன சின்ன ரோலு, அப்புறம் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வாழ்த்தனமான ஒரு நபராக தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த முகத்தை கொண்டு வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். முகம் முழுக்க ரத்தம், ஹைனா முகமாக இவர் முகத்தையும் கொண்டு வந்து வச்சு எனக்கு என்ன தோணுதுன்னா சின்ன வயசு அர்ஜுன் இவர் தானோ அப்படின்ற அளவுக்கு வந்து தோணுது. அதையும் சில பேர் வந்து டீகோட் பண்ணி கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அது இல்லாமல் ரோலெக்ஸ் கூட கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா சார்?
ஆமாம்,
இந்த கதையை அப்படியே வந்து விக்ரமோட கம்பேர் பண்ணி
ஏன்னா சூர்யாவோட முகமும் அப்படி தான் ஒரு ரத்தம் இதோடு அப்படி இருக்கும். இந்த பிக்கையும் அதையும் வச்சு ரோலெக்ஸோடைய இது வந்து அதுதான் வந்து திரும்பவும் கொண்டு வந்திருக்காங்க.
சார் அளவில்லாமல் போயிட்டு சாண்டி அப்படி அடிக்கும்போது பல்லு உடையுது, அந்த பல்லு ரோலெக்ஸா தங்க பல்லு, இப்போ இவர் தான் ரோலெக்ஸ் எல்லாம் மேட்ச் பண்ணியிருக்காங்க சார். பார்த்துட்டு
எனக்கு அநேகமாக நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்களோன்னு தோணுது. இதெல்லாம் வந்து
சோசியல் மீடியாக்களில் பல எல்லாம் இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கே பிரமிக்க வைக்கிற விதமாக டீகோட் பண்ணுறாங்க சார்.
பண்ணுறாங்க. இல்லை நான் வந்து திரும்ப திரும்ப, ஏன்னா நம்ம வீடியோலேயே நிறைய முறை பேசிகிட்டு இருக்கும்போது கமல் வருவாரா LCUக்குள்ளே, பகத் பாசில் இருப்பாரா அப்படின்பொழுது நீங்கள் வந்து திரும்ப சார் சூர்யா தான் வருவார் அப்படின்னு ஒரு சூர்யாவோட வெறித்தனமான ரசிகர்னு எனக்கு தெரியும். ஒரு வேளை இருக்கட்டும் வந்து, ஏன்னா LCUக்குள்ளே இந்த படம் இருக்குது அப்படின்றது வந்து நிச்சயமாக தெரியுது. நீங்கள் சொல்கிற மாதிரி அது சாண்டியோடைய கேரக்டர் ரோலக்ஸ் கேரக்டராக இருக்கலாம். இன்னொரு விஷயம், காஷ்மீர் போர்ஷனில் வந்து நீங்கள் விக்ரமில் வந்து ஒரு டைலாக் போகிற போக்கில் இருக்கும், பகத் பாசில் எங்கே காணாமல் போயிட்டான்னா காஷ்மீரில் காணாமல் போயிட்டார் அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். ஒருவேளை லியோவை கண்டுபிடிக்கிற ஒரு நபராக பகத் பாசில் இங்கே உள்ளே வரலாம். அப்புறம் டிஎஸ்ன்னு ஒரு கார்ஸ் வந்து நீங்கள் ப்ரோமோ வீடியோலேயே பார்த்துருப்போம்.
ஆமாம் சார்.
இதில் அர்ஜுனுடைய அந்த கார் பார்த்தீங்கன்னா ஏபி ஆந்திர பிரதேஷ். ஒரு சமயம் இந்த கதைக்களம் ஒரு பாதி வந்து ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் நடக்கிற கதையாக இருக்குமா அப்படின்லாம் கேட்க தோணுது வந்து இதில் வந்து.
எது எப்படியும் இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு கதை யூகிச்சாலும் கண்டிப்பாக இது படத்தில் நம்ம நினைக்கிற கதை வரவே வராது.
கண்டிப்பாக வராதுங்க, அது ஒன்றா உண்மை. நீங்கள் அதில் வந்து செம்ம கெட்டிக்காரர் வந்து லோகேஷ் கனகராஜ்.
திரும்பவும் நான் சொல்கிறதுன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லைங்களா? இப்போ நாம் இப்படி பேசுகிறோம்னா அந்த படக்குழு அந்த டைரக்டர் எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க வந்து இதை வந்து ஒரு விடுவிட்டு நாம் வேற ஒருத்தர் சொல்லுவோம் அப்படின்னு. ஏன்னா இது முந்தைய படங்கள் அதுதான் நடந்தது வந்து. அதில் விட அதிகமாக இந்த படத்தில் நீங்கள் யூகிக்கிற கதை இல்லை ராஜா இது. நீங்கள் வந்து அக்டோபர் 19ஆம் தேதி வாங்க தேட்டருக்கு, நாங்கள் வேறு ஒரு ட்ரீட்டை வச்சுருக்குறோம் அப்படின்றத தான் இந்த ட்ரெய்லரில் சொல்லியிருக்காங்க.
தளபதியோடைய ஃபைட் சீக்வன்லாம் பார்த்தீங்களா சார்? அதுவும் டூப்பே போடாமல் நடிச்சிருக்காராம், சும்மா தெறிக்க விட்டுருந்தாரு சார்.
இல்லை ஒரு விஜயை வந்து நம்ம ஒரு ரசிகராக சொல்லலாம் கூட, இந்த நரைச்ச முடியாதெல்லாம் இருந்தால் கூட இந்த உடம்பை மெயின்டைன் பண்ணுறது, ஒரு இதுவாக வச்சுக்கிறது, ஒரு எனர்ஜியாக இருக்கிற ஒரு விஷயம். ஸ்க்ரீனில் நீங்கள் ஒரு டல்னஸ் கொண்டு வர கிடையவே கிடையாது. நான் சமீபத்தில் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு நடிகர் போன வாரம் தான் வந்திருந்தது. ஒரு போலீஸ் ஆஃபீஸராக யூனிஃபார்ம் போடாத போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருந்தார். படம் முழுக்க அப்படி ஏதோ சொங்கி மாதிரி சொல்லும் டொல்லா என்னதான் இருந்தால் கூட ஒரு ஸ்க்ரீனில் வந்த பிறகு நல்ல சம்பளம் கூட கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சமயம் கதை பிடிக்கலையா என்னன்னு தெரியல அவருக்கு வந்து அப்படியே சோர்ந்து போயிடுறாரு வந்து. நீங்கள் விஜய் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜியான ஒரு நபர், ஒரு 50 வயசு நெருங்கின ஒரு ஹீரோ மாதிரியே இல்லை வந்து. அப்படி தான் கொண்டு வரணும் நம்ம வந்து. ஒரு ஸ்க்ரீனுக்குள்ளே வந்துட்ட பிறகு நிறைய பேர் அதை சொல்லியிருப்பாங்க, சார் நீங்கள் செட்டுக்கு வெளியே பார்க்குற விஜய் வேறு, கேமரா முன்னாடி வந்த விஜய் வேறு அப்படின்னு. அந்த ஒரு விஷயம்தான் விஜய்க்கான மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமையுது வந்து. அது முழு படத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல வந்து.
மற்ற நபர்களுக்கு ட்ரெய்லர்லேயும் யாரையுமே விடாமல் காமிச்சிருந்தாங்க சார். மன்சூர் அலிகானா இருக்கட்டும், மிஸ்கின் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன ரோல் காமிச்சிருந்தாங்க. அண்டு முக்கியமாக சஞ்சய் தத் அவர்களையும் கொடூரமாக காமிச்சிருந்தாங்க சார்.
கண்டிப்பாக வந்து நீங்கள் விஜய் 2 ஷேடோவில் காமிச்சிருப்பாங்க, நீங்கள் அர்ஜுன் கூட 2 ஷேடோவில் காமிச்சு, சஞ்சய் தத் மட்டும் ஒரே கேரக்டராக இருக்கார். ஒரு சமயம் சஞ்சய் தத் தான் டானுக்கெலாம் டானு, அவரை வந்து விஜய் போட்டு தள்ளுறாரா, அர்ஜுன் போட்டு தள்ளுதா அந்த இடத்துக்கு வராரா, இல்லை சஞ்சய் தத் தான் இவங்களை தேடுற நபராக இருக்காங்களா இப்படின்னு பல இந்த ஒரு ட்ரெய்லரை 2 நிமிஷம் 44 செகண்ட் ஓடக்கூடிய இந்த 2 ட்ரெய்லரை வச்சு 2.75 மணி நேர படத்தை வந்து பேசிகிட்டு இருக்கோம்னா அதை தான் அந்த லியோ படத்துக்கான ஒரு பெரிய பலம்னு கூட சொல்லலாம் நம்ம.
ஏன்னா ஆல்ரெடி செகண்ட் சிங்கிளில் கூட ஆக்சுவலி ஒரு லைன் வந்து சார், பெரும்புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி குடல் ஒரு சம்பவம் உறுதின்னு. அந்த பெரும்புள்ளி சஞ்சய் தத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கலாம் வந்து.
ஓரளவு பிஜிஎம்லாம் எப்படி சார் இருந்தது ட்ரெய்லர்? ஏன்னா அப்படியே என்கேஜாக வச்சிருந்தார் அனிருத்.
உண்மையிலேங்க அனிருத் அந்த விஷயத்தில் அனிருத் ஏன் திரும்ப திரும்ப இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோக்கள் கூப்பிடுறதுக்கான காரணம் என்னென்னா அவங்கவுங்களுக்கான ஒரு ஃப்ளேவர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? என்னதான் நம்ம வந்து சொன்னாலும் வந்து அந்த பல்ஸை வந்து கரெக்டாக பிடிச்சிருக்காப்புல. இல்லை அனிருத்தோடைய இந்த ட்ரெய்லர்லேயே அப்படி ஒரு கொண்டு வர ஒரு விதம் முழு படத்துக்குமான பிஜிஎம். இந்த நாம் ஏற்கனவே கூட பேசியிருந்தோம், ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு அப்படின்னு. அது அந்த கிளிம்ஸ் வந்தப்போ தெரிஞ்சுது. அது எல்லாம் சேர்த்து பார்க்கும்பொழுது இந்த படம் இன்னும் பெரிய ஒரு ட்ரீட்டாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக விஎஃப்எக்ஸ் அன்பறிவு லோகேஷ்க்கு அடுத்து அந்த இடத்துல வந்து அன்பறிவு மாஸ்டர் சொல்லலாம். இதுலேயே வந்து சொன்ன மாதிரி ஒரு பெரிய பிரியாணி விருந்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி ஃபைட்ஸ் இங்கேயே எப்படி இருக்குன்னா நிஜமான ஃபைட்ஸ் எப்படி இருக்கும், அதுவும் குறிப்பாக காஷ்மீரில் இந்த ட்ரெய்லரில் முக்கால்வாசி காஷ்மீர் போர்ஷன் தான் இருக்குது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்குது. அந்த எடிட்டர் கூட வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இந்த 20% தான் நாங்கள் வந்து இதில் சேர்த்துருக்குறோம், மீதி 80% படமாக இருக்குதுன்னு. உண்மையில் 80%ல் வேறு என்னென்ன இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது சின்ன ஒரு ஊர்க்கா மாதிரி தான் வந்து நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் உள்ளே வந்து வாங்குறேங்க, நீங்கள் தலைவாழை ஏழை போட்டு பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை பண்ணுறோன்னு காத்திருக்குன்னு.
ஒரு விருந்து காத்திருக்கு அப்படிங்கிறத எடுத்து
நீங்கள் இந்த சொன்ன மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரையும் கொண்டு வந்து மிஸ்கின் கூட எங்கன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அடி வாங்குற ஒரு சீன் இருந்தது. அவர் என்ன உண்மையிலேயே வந்து காஷ்மீர் படப்பிடிப்பை முடிச்சுட்டு வந்து அவர் தாங்க உண்மையாக பல அப்டேட் கொடுத்தவர். அவர் தான் ஒரு இடம்லாம் அப்டேட்டு, வர இடம்லாம் அப்டேட்டுன்னு கடைசி நேரத்தில் விஜய் அவன் இவன் சொல்லி மாட்டிக்கின்னு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டி அவர் ஒரு வழியாக வாயை திறக்கல அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அடி வாங்குற ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், நிஜமாவே என்ன விஜய் தம்பி ஒரு அடி அடிச்சுட்டு உடனே அப்புறம் சாரிண்ணா சாரிண்ணான்னு வந்து கேட்டாப்புல, அதனால என்னப்பா ஓகே அப்படின்னு. உண்மை இன்னொருத்தரை நான் தேடிக்கிட்டே இருந்தேன், யாருன்னா லோகேஷ் கனகராஜன் ஆதர்சன நாயகன் மன்சூர் அலிகான்.
மன்சூர் அலிகான்
அவர் ஒரு கை தட்டது போய் ஏ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை லியோ அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அவரை ஜெயிலில் போட்டு இவர் உதவி பண்ணுறாருன்னு நான் சொல்லலைங்க, ஃபேன்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க லியோவுக்கு வந்து இவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா காஷ்மீர் போகாத 2 நடிகர்கள், ஒன்று மன்சூர் அலிகான், இன்னொன்று அர்ஜுன். இவங்களுக்கான போர்ஷன் தான் அந்த நாரடி சாங் செட்டுக்குள்ளே தான் ஃபைட் சீக்வன்ஸும் அந்த லியோ அருள்தாஸ் அப்புறம் வந்து சஞ்சய் தத்தோட கேங் மீட் பண்ணுற மாதிரியான காட்சியெல்லாம் எடுத்திருக்காங்கன்னாங்க.
பாட்.
ஓவரால் இதை பார்க்கும்பொழுது நீங்கள் யாரையும் மிஸ் பண்ணல, நான் எல்லாரையும் கொண்டு வந்து உள்ளே சேர்த்தாச்சு அப்படின்ற ஒரு விஷயம். அக்டோபர் 19 இன்னொரு டாக் கூட ஓடிக்கிட்டு இருக்கு. அக்டோபர் என்ன ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து லலித் வந்து பேசியிருந்தார் நேற்று. அந்த மறுபடியும் அந்த 4 AM அதுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம், அது அரசாங்கம் ஜியோ பாஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்குறோம் அப்படின்னாங்க. ஆனால் 9 மணி காட்சி அப்படி தான் அப்படின்னு உறுதியாக வந்துட்டால் அக்டோபர் 18ஆம் தேதி ஈவினிங் இல்லை நைட் ஷோவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாக்குள்ளே இருக்காங்க.